வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மயிலே மயிலே நின்றாடு எங்கள் மன்னவன் முருகனை மன்றாடு. தென்னவன் மகிழ்ந்திட நீயாடு சேவர் கொடியுடன் சேர்ந்தாடு. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. செந்தமிழ் கீதம் நான் பாட சந்தன காவடி தானாட இந்திரன் கொலுவில் மீனாட தந்தன தாளங்கள் சேர்ந்தாட. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. கல்லும் மரமும் கனிந்தாட காவிரி வெள்ளம் புரண்டோட உள்ளும் புறமும் ஒன்றாக புள்ளி மயிலே நின்றாட. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. தும்புரு நாரதர் வந்தாட துவாரகை கண்ணன் குழலூத அம்பிகை பாலன் மகிழ்ந்தாட ஆறு படையிலும் நின்றாடு. மயிலே மயிலே நின்றாடு எங்கள் மன்னவன் முருகனை மன்றாடு. தங்கச் சரப்பளி பூண்டவனை தணிகை மாமலை ஆண்டவனை திங்களை அணிந்தோன் திருமகனை தினமும் போற்றி நின்றாடு. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. கலைமகள் நாவில் கலந்தாட காசினி மகளும் குலைந்தாட அலைமகள் அச்சுதன் உடனாட மலைகள் மலைமகள் மடியில் நின்றாட. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை புகழ்ந்தாடு.